உதயநிதியை நெருங்கிவிட்ட ED, தடுக்கும் முயற்சியில் அமைச்சர்கள். அமலாக்கத்துறைக்கு எதிராக திமுக IT wing வெளியிட்ட செய்தியால் பரபரப்பு. செந்தில் பாலாஜி நிலை உதயநிதிக்கும் ஏற்பட போகிறதா? வணக்கம் நண்பர்களே. தற்போது தமிழகத்தில் உதயநிதி இலக்காக வைத்து அவரை சார்ந்தவர்கள் மற்றும் அவரது பினாமிகளிடத்தில் விசாரணையை தொடங்கி இருக்கிறது. அந்த அடிப்படையில் டாஸ்மாக் இயக்குனர் visakan தொடங்கி உதயநிதியின் உறவினர் ஆகாஷ் பாஸ்கர், அவரது நண்பர் ரிதீஷ் என பலரையும் கட்டம் கட்டியுள்ளார்கள். குறிப்பாக தயாரிப்பாளர் ஆகாஷ் பாஸ்கர் உதயநிதி ஊழல் செய்து சம்பாதித்த பணத்தில் தான் 500 கோடி ரூபாய்க்கு படங்கள் தயாரிக்கிறார் என்பதும், அவரது நண்பரான ரிதீஷ் போலி மதுபானங்களை இறக்குமதி செய்ததில் உதயநிதிக்கு உறுதுணையாக இருந்து வந்ததாகவும் தெரிய வந்திருக்கிறது. குறிப்பாக உதயநிதியை பொறுத்தவரை முதலில் விளையாட்டுத்துறை அமைச்சராக இருந்தார். அதன் பிறகு துணை முதலமைச்சரானார். ஆனால் திரைக்கு பின்னால் அவர்தான் டாஸ்மாக் அமைச்சராக செயல்பட்டு வந்துள்ளார் என்பது தற்போது தெரிய வந்திருக்கிறது. இதுகுறித்த தகவல்களை லஞ்ச ஒழிப்புத்துறை அமலாக்கத்துறைக்கு தெரிவித்த பிறகுதான் தற்போது உதயநிதியை டார்கெட்டாக வைத்து சோதனையை தொடங்கியிருக்கிறார்கள். இந்த விசாரணையில் உதயநிதி குறித்து ஒரு சின்ன க்ளூ கிடைத்தாலும் அடுத்த நிமிடமே அவரை சுற்றி வளைத்து விடுவார்கள். அதன் காரணமாகவே தற்போது அவரது உறவினர், நண்பர் என 2 பேரை அமலாக்கத்துறை தீவிரமாக விசாரித்து வருகிறது. ஆனால் இந்த நேரத்தில் திமுக IT wing வெளியிட்டுள்ள ஒரு செய்தி அமலாக்கத்துறை வட்டாரத்தை டென்ஷன் ஆக்கும் வகையில் உள்ளது. அதாவது அமலாக்கத்துறை அதிகாரிகளே லஞ்சம் வாங்குகிறார்கள். அப்படிப்பட்ட இவர்கள் டாஸ்மாக் துறை அதிகாரி சோதனை செய்வதற்கு தகுதியற்றவர்கள். ஏற்கனவே மதுரையில் லஞ்சம் வாங்கிய ஒரு அமலாக்கத்துறை அதிகாரி பிடிபட்ட நிலையில் சமீபத்தில் கேரளாவிலும் ஒருவர் பிடிபட்டுள்ளார் என்கிற தகவலை திமுக IT wing புகைப்படத்துடன் வெளியிட்டுள்ளது. அதோடு இப்படி அமலாக்கத்துறையினரே லஞ்சம் வாங்குகிறார்கள், அதனால் அவர்கள் மீது நாங்கள் லஞ்ச ஒழிப்புத்துறையிடம் புகார் அளித்து அவர்களை பிடித்துக் கொடுக்க போகிறோம். திமுக ஆட்சியில் லஞ்ச லாவண்யத்திற்கு இடமே இல்லை. அந்த அளவுக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் ஒரு நம்பர் 1 ஆட்சியை நடத்தி வருகிறார். அப்படிப்பட்ட அவரை கலங்கப்படுத்த வேண்டும் என்பதற்காக மத்திய பாஜக அரசு அமலாக்கத்துறையை ஏவி விட்டுள்ளது. ஆனால் இவர்களால் திமுக அமைச்சர்களையும் டாஸ்மாக் அதிகாரிகளையும் எதுவும் செய்ய முடியாது. அதோடு நாங்கள் லஞ்சம் வாங்கும் அமலாக்கத்துறை அதிகாரிகளை தற்போது பட்டியல் போட்டு வருகிறோம். கூடிய சீக்கிரமே அவர்கள் மீது லஞ்ச ஒழிப்புத்துறையில் புகார் அளித்து கைது நடவடிக்கை எடுப்போம் என்று திமுக தங்களது IT விங்கில் ஒரு செய்தி வெளியிட்டுள்ளது. இப்படி திமுகவை சேர்ந்தவர்களால் டாஸ்மாகில் 1000 கோடி ஊழல் செய்திருப்பதாக அமலாக்கத்துறை விசாரணை நடத்தி வரும் நிலையில் இப்போது அவர்களே லஞ்சம் வாங்கி வருவதாக ஒரு செய்தியை வெளியிட்டு ஒட்டுமொத்த அமலாக்கத்துறையும் லஞ்சம் வாங்குவது போன்று திமுக சித்தரித்து வருகிறது. இப்படிதான் முன்பு செந்தில் பாலாஜி அமைச்சராக இருந்தபோது கரூரில் உள்ள அவரது வீட்டுக்கு அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை நடத்த சென்றபோது அவர்களின் கார் கண்ணாடிகளை உடைத்தார்கள், பெண் அதிகாரியை தாக்கினார்கள். இப்படி அமலாக்கத்துறைக்கு எதிராக செயல்பட்டதினால் தான் செந்தில் பாலாஜி மீது அதிகாரிகள் அதிக கோபத்தை வெளிப்படுத்தினார்கள். அவரும் விசாரணைக்கு ஒத்துழைப்பு கொடுக்காததால் அவரை கைது செய்தார்கள். அந்த நேரம் பார்த்து முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் மத்திய அரசுக்கு எதிராக தொட்டுப்பார் சீண்டிப்பார் என்றெல்லாம் வீடியோ வெளியிட்டார். இது அமலாக்கத்துறையை மேலும் உச்சக்கட்ட கோபத்துக்கு உள்ளாக்கியது.
இதனால் செந்தில் பாலாஜியை ஓராண்டுக்கு மேலாக புழல் சிறையில் வைத்து விட்டார்கள். இந்த நிலையில் இப்போது மீண்டும் உதயநிதியை அமலாக்கத்துறை டார்கெட் செய்வதால் ஒட்டுமொத்த அதிகாரிகளையும் லஞ்சம் வாங்கும் பேர்வழிகள் என்பது போன்று திமுக செய்தி பரப்பி வருகிறது. அடுத்தபடியாக அவர்கள் உதயநிதியை நெருங்கும் போது அமலாக்கத்துறைக்கு எதிராக ஒட்டுமொத்த திமுகவும் கடுமையான எதிர்வினை ஆற்றுவார்கள் என்பது தெரிய வந்திருக்கிறது. அதன் காரணமாகவே செந்தில் பாலாஜி விவகாரத்தில் நடந்தது போன்று உதயநிதி விவகாரத்திலும் நடப்பதற்கு அதிக வாய்ப்பிருக்கிறது என்றும் அரசியல் வட்டாரங்களில் பலரும் கருத்து கூறுகிறார்கள். அதிலும் அமலாக்கத்துறையை பொறுத்தவரை விசாரணை என்று வருகிற போது அவர்களுக்கு சரியானபடி ஒத்துழைப்பு கொடுத்தால் விசாரணை முடிந்ததும் போய்கொண்டே இருப்பார்கள். ஆனால் தேவையில்லாமல் அவர்களை சீண்டினால் கைது உள்ளிட்ட நடவடிக்கைகளில் இறங்குவார்கள். அந்த வகையில் தற்போது திமுகவினர் டாஸ்மாக் ரைடு விவகாரத்தில் அமலாக்கத்துறை குறித்து அவதூறு செய்திகளை பரப்பிவிட்டுக் கொண்டு வருவதால் உதயநிதி விவகாரத்தில் அமலாக்கத்துறை இன்னும் பெரிய அளவில் துரித நடவடிக்கை எடுப்பார்கள். அதனால் திமுகவினரின் இந்த செயல்பாட்டினால் உதயநிதிக்கு அமலாக்கத்துறையால் மிகப்பெரிய சிக்கல் வரப்போகிறது என்றும் அமலாக்கத்துறை வட்டாரங்களில் பலரும் பேசிக் கொள்கிறார்கள். அடுத்த செய்தி, உச்சபட்ச அதிகாரம் நாடாளுமன்றத்துக்குத்தான். ஜெகதீப் தங்கரின் கருத்துக்கு தலைமை நீதிபதி சொன்ன பதில். மசோதா விவகாரத்தில் ஜனாதிபதிக்கு உச்சநீதிமன்றம் 3 மாதம் கால நிர்ணயம் வேண்டும் என்று சொன்ன விவகாரத்தில் துணை ஜனாதிபதி jagdeep thankhar அதை கடுமையாக விமர்சனம் செய்தார். அதோடு அரசியலமைப்பில் உச்சபட்ச அதிகாரம் மக்களவைக்குத்தான் உள்ளது. இந்த நாட்டின் அரசியலமைப்பு எப்படி இருக்க வேண்டும் என்கிற முடிவை எடுக்கும் கடைசி அதிகாரமும் மக்களவைக்கு தான் உள்ளது. மக்களால் தேர்ந்தெடுக்கப்படும் உறுப்பினர்கள் அமரும் நாடாளுமன்றத்தை விட இங்கு எந்த அமைப்புக்கும் அதிகாரம் கிடையாது என்று அழுத்தமாக பதிவு செய்திருந்தார். அது மட்டுமின்றி நீதித்துறையில் ஏகப்பட்ட குளறுபடி நடக்கிறது, லஞ்ச லாவண்யம் தலைவிரித்தாடுகிறது. ஆனால் நீதிபதிகள் மீது கைது நடவடிக்கை எடுக்கக்கூடாது என்கிற ஒரு சட்டம் இருப்பதால் எந்த விஷயமும் வெளிச்சத்திற்கு வராமல் மூடி மறைக்கப்பட்டு வருகிறது என்றும் நீதிபதிகளின் செயல்பாட்டை கடுமையாக விமர்சனம் செய்திருந்தார் துணை ஜனாதிபதி jagdeep thankhar. ஆனால் அவரது இந்த கருத்துக்கு நீதிபதிகள் யாரும் எந்த எதிர்கருத்தும் தெரிவிக்கவில்லை. இந்த நேரத்தில் தற்போது உச்சநீதிமன்றத்தின் தலைமை நீதிபதியாக பதவியேற்றுள்ள p.r.kawaii அது குறித்து ஒரு கருத்து வெளியிட்டுள்ளார். அது என்னவென்றால், அதிகாரமிக்க பதவியில் இருப்பவர்கள் மத்தியில் யார் உயர்ந்தவர்கள் என்கிற ஒரு நிலைப்பாடு இங்கே இருந்து கொண்டிருக்கிறது. ஆனால் என்னை கேட்டால் நாடாளுமன்றமா, நீதித்துறையா, நிர்வாகத்துறையா, இதில் யார் உயர்ந்தவர்கள் என்று கேட்டால் இந்திய அரசியலமைப்பை மட்டும்தான் உயர்ந்ததாக சொல்வேன். இந்த 3 துறைகளுமே இந்த நாட்டின் தூண்களாகும். ஏற்கனவே வகுக்கப்பட்ட அரசியல் அமைப்புக்காக அனைவரும் ஒன்றிணைந்து பணியாற்ற வேண்டும். அந்த வகையில் ஜனநாயக நாடான இந்தியாவில் நாடாளுமன்றம், நிர்வாகத்துறை, நீதித்துறை ஆகிய 3 பேர் அரசியலமைப்பு கட்டுப்பாட்டுக்குள் உள்ளது. அந்த வகையில் அரசியல் அமைப்பு தான் இங்கே உயர்ந்ததாக உள்ளது. இந்த 3 துறைகளுக்கும் எப்படிப்பட்ட அதிகாரம் என்பதை அரசியலமைப்பு சட்டம் தான் தீர்மானிக்கிறது. அந்த வகையில் நீதித்துறையும் மறு ஆய்வுக்கு உட்பட்டதுதான். அப்படிதான் அரசியலமைப்பு அதிகாரம் சொல்கிறது என்று புதிய உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி p.r.kawaii கூறியுள்ளார்.
அடுத்த செய்தி. 2026 தேர்தலில் விஜய் போட்டியிடும் தொகுதி முடிவானது. தமிழக வெற்றிக் கழகத்தை தொடங்கியுள்ள நடிகர் விஜய் தற்போது நடித்துள்ள ஜனநாயகன் படத்தோடு நடிப்புக்கு முழுக்கு போட்டுவிட்டு முழு நேர அரசியல்வாதியாகிறார். இந்த நிலையில் நவம்பர் மாதம் முதல் அவர் தமிழ்நாடு முழுக்க சுற்றுப்பயணம் செய்து மக்களை சந்திக்கப் போகிறாராம். இந்த நிலையில் 2026 தேர்தலில் விஜயை எந்த தொகுதியில் வேட்பாளராக களமிறக்குவது என்பது குறித்த ஆய்வுகளும் தற்போது நடத்தப்பட்டு வருகிறது. குறிப்பாக விஜயை பொறுத்தவரை வி சென்டிமெண்டை கடைபிடிக்கிறார். அதனால்தான் தமிழக வெற்றிக் கழகம் என்று கட்சி தொடங்கியவர் விக்கிரவாண்டியில் முதல் மாநாடு நடத்தினார். இதன் காரணமாகவே அவர் போட்டியிடுவதாக விக்கிரவாண்டி, விழுப்புரம், விருதுநகர், வேதாரண்யம் போன்ற வி எழுத்தில் தொடங்கும் ஊர்களில் அக்கட்சியை சேர்ந்த ஆதவ் அர்ஜுனா ஒரு ஆய்வு நடத்தியுள்ளார். இந்த 4 ஊர்களில் விஜய்க்கு எப்படி செல்வாக்கு உள்ளது என்பதை அங்குள்ள மக்களிடத்தில் ஒரு சர்வே எடுத்துள்ளார்கள். அப்போது விக்கிரவாண்டி, விழுப்புரம், வேதாரண்யம் ஆகிய 3 ஊர்களிலும் விஜய்க்கு செல்வாக்கு இருப்பது தெரிய வந்திருக்கிறது. அதனால் இந்த 3 தொகுதிகளில் எந்த தொகுதியில் இளைஞர்களின் ஓட்டுகள் அதிகமாக உள்ளதோ அந்த தொகுதியில் விஜய் களமிறங்க திட்டமிட்டுள்ளாராம். அதன் காரணமாகவே தற்போது இந்த 3 தொகுதிகளிலும் எந்த தொகுதியில் இளைஞர்களின் ஓட்டு அதிகமாக உள்ளது என்பதை ஆராய்ந்து வருகிறார்கள். அதனால் 2026 தேர்தலில் இந்த 3 தொகுதிகளில் ஒரு தொகுதியில்தான் விஜய் வேட்பாளராக களமிறங்குவார் என்று தமிழக வெற்றிக் கழக வட்டாரங்களில் ஒரு தகவல் வெளியாகியுள்ளது.
அரவிந்த் கெஜ்ரிவாலின் ஆம் ஆத்மி கட்சி இரண்டு துண்டுகளாக உடைந்தது. முன்னாள் டெல்லி முதலமைச்சரான அரவிந்த் கெஜ்ரிவால் புதிய மதுபான கொள்கை வழக்கில் சிக்கி சிறையில் அடைக்கப்பட்டிருந்தார். அதன் பிறகு ஜாமீனில் வெளியே வந்த அவர் டெல்லியில் நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் தோல்வியடைந்தார். இதன் காரணமாக தற்போது டெல்லியில் பாஜக ஆட்சி நடக்கிறது. இதையடுத்து அரவிந்த் கெஜ்ரிவாலின் ஆம் ஆத்மி கட்சியில் தொடர்ந்து சலசலப்புகள் ஏற்பட்டு வந்த நிலையில் தற்போது அக்கட்சியின் 13 கவுன்சிலர்கள் ராஜினாமா செய்திருப்பதோடு தாங்கள் புதிய கட்சி தொடங்கப் போவதாக அறிவித்திருக்கிறார்கள். இதன் காரணமாக ஆம் ஆத்மி கட்சி இரண்டு துண்டாக உடைந்திருக்கிறது. அதோடு மேலும் அக்கட்சியில் அதிருப்தியில் இருக்கும் பல புள்ளிகளும் அந்த புதிய கட்சியில் இணைந்துவிடும் சூழல் உருவாகியிருப்பதால் கடும் அதிர்ச்சி அடைந்திருக்கிறார் அரவிந்த் கெஜ்ரிவால்.